மன்னார் காற்றாலை மின் திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி anura kumara dissanayake அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் சுங்கத்தில் இருந்து வெளியிடப்பட்ட இரண்டு கொள்கலன்கள் தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் அம்பலாங்கொடை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீசார் சில விளக்கங்களை அளித்திருக்கின்றனர். இவ்வாறு இன்று இலங்கையில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
போதைப்பொருள் கொள்கலன்கள் எவ்வாறு விடுவிக்கப்பட்டன? சாணக்க எம்பி வெளியிட்ட முக்கிய தகவல். மக்களின் அனுமதியின்றி காற்றாலை மின் திட்டங்களை செயற்படுத்த வேண்டாம், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அம்பலாங்கொட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், உயிரிழந்தவரின் பின்னணி என்ன? கூட்டு எதிர்க்கட்சியின் மக்கள் பேரணி, முன்னாள் ஜனாதிபதியின் நிலைப்பாடு. வரவு செலவு திட்டத்தில் வாகனங்களுக்கான வரி அதிகரிப்பு தொடர்பில் வெளியான தகவல்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட போதைப்பொருள் அடங்கிய இரு கொள்கலன்கள் தொடர்பில் பல விடயங்கள் மறைக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க கருத்து தெரிவித்திருக்கிறார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலிலே அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். இதன் அடிப்படையில் இவ்வாறு கொள்கலன்கள் சுங்கத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டமையின் பின்னணியில் அரச தரப்பினரில் யாரோ ஒருவர் இருப்பதாக அவர் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார். அதாவது குறித்த இரண்டு கொள்கலன்களில் போதைப்பொருள் இருப்பதாக அமெரிக்க நிறுவனம் ஒன்று அறிவித்திருந்தது. இதனை அடுத்து அந்த இரண்டு கொள்கலன்களும் சிவப்பு பட்டியலிடப்பட்டன. இவ்வாறு சிவப்பு பட்டியலில் இருக்கக்கூடிய கொள்கலன்களை யாரும் அவர்கள் விரும்பிய வகையில் வெளியிட முடியாது. அவ்வாறு வெளியிடுவதற்கு முன்னர் அந்த கொள்கலன்கள் தீவிரமாக சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அந்த இரு கொள்கலன்களும் சுங்கத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டிருந்தால் அதன் பின்னணியில் போதைப்பொருள் குற்ற கும்பலுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு அரசு தரப்பினர் இருந்திருப்பார். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இந்த போதைப்பொருள் அடங்கிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருக்கும். போதைப்பொருள் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமைக்கு தொழில்நுட்ப கோளாறே காரணம் என்று அரசாங்கம் அறிவித்திருந்தது. ஆனால் புலனாய்வு தகவல் கிடைத்தும் எப்படி இவ்வாறு ஒரு சம்பவம் நடக்க முடியும்? அரசாங்கம் இதில் தொடர்பு பட்டிருக்கிறது என்பதற்கு சில உதாரணங்கள் இருக்கிறது. ஏனென்றால் இந்த கொள்கலன்கள் வெளியிடப்பட்டமை தொடர்பில் மணம்பேரி மற்றும் கெஹல்பத்ர பத்மேயிடமே விசாரணைகள் நடத்தப்பட்டன. ஆனால் கொள்கலன்கள் எவ்வாறு சுங்கத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டன என்பது தொடர்பில் இதுவரையில் எந்த போலீஸ் அதிகாரியிடமோ அல்லது சுங்க அதிகாரியிடமோ விசாரணைகள் நடத்தப்படவில்லை. அது மாத்திரமல்லாமல் போதைப் பொருள் பற்றிய சோதனைகள் நடத்திய அதிகாரிகளிடமும் விசாரணைகள் நடத்தப்படவில்லை. இது தொடர்பில் நாமல் ராஜபக்சவே நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார். இதற்கு பின்னர் தான் ஆனந்த விஜயபால இது தொடர்பான கருத்துக்களையும் வெளியிட்டார். எனவே இவ்வாறு போதைப் பொருள் அடங்கிய கொள்கலன்கள் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்படுகின்றது என்றால் அதன் பின்னணியில் யாரோ ஒரு அரச தரப்பினர் இருப்பார் என்று அவர் நிச்சயமாக கூறியிருக்கிறார். மன்னாரில் வசிக்கும் மக்களின் அனுமதியின்றி காற்றாலை மின் திட்டங்களை செயல்படுத்த வேண்டாம் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake அறிவித்திருக்கிறார். மன்னார் தீவிற்கான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வள திட்டத்தின் அடிப்படையில் மன்னார் தீவில் மூன்று காற்றாலை மின் திட்டங்கள் திட்டமிடப்பட்டிருந்தன. இதற்கமைய தம்பபவனி காற்றாலை மின் நிலையத்தின் செயல்பாட்டு நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மற்றைய இரு காற்றாலை மின் திட்ட நடவடிக்கைகளும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் காற்றாலை மின் திட்டங்கள் ஊடாக ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் பிரச்சினை, சமூக பிரச்சினை தொடர்பில் பொதுமக்கள் பல கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். இதன் அடிப்படையில் அவர்களுடைய சம்மதம் இல்லாமல் இந்த திட்டங்களை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று உரிய அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி கூறியதாக தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து இது தொடர்பான நடவடிக்கைகளை முறையாக செயற்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்க முடிவு செய்துள்ளதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அம்பலாங்கொட பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலைச் சேர்ந்த கரந்தெனிய சுத்தா என்பவரின் மூத்த சகோதரியின் கணவரை இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. முன்னதாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்ற போது இவர் ஒரு நகரசபை உறுப்பினர் என்று பலரும் செய்திகளை வெளியிட்டிருந்தனர். இதன் அடிப்படையில் இந்த சம்பவம் தொடர்பில் ஆரம்ப கட்ட விசாரணைகளை நடத்திய போலீசார் இது தொடர்பில் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இதற்கமைய போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ ஊட்லர் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இவர் ஒரு நகரசபை உறுப்பினர் அல்ல, இவர் கடல் உணவு வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு தொழிலதிபர் என்று அவர் விசாரணையின் அடிப்படையில் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவர்கள் சிவப்பு நிற வாகனத்தில் வந்ததாகவும் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதன் பின்னர் அங்கிருந்து உடனடியாக தப்பிச் சென்றுள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இவர்கள் தப்பிச் சென்ற வாகனம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது சேகரிக்கப்படுவதாகவும் அதன் அடிப்படையில் மேலதிக விசாரணைகளை நடத்துவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
Colombo நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி அரசாங்கத்திற்கு எதிராக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மக்கள் பேரணியில் முன்னாள் ஜனாதிபதிகள் பங்கேற்க மாட்டார்கள் என்று கூட்டு எதிர்க்கட்சி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் இந்த பேரணியில் பங்கேற்க மாட்டார்கள் என்று தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் இருபத்தோராம் திகதி அரசாங்கத்திற்கு எதிராக கூட்டு எதிர்க்கட்சிகள் மக்கள் பேரணி ஒன்றை நடத்துவது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர்களின் பங்கேற்புடன் பேராசிரியர் ஜி எல் பீரிஸின் வீட்டில் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது. எனினும் விமல் வீரவன்ச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய சுதந்திர முன்னணி, திலித் ஜெயவீர தலைமையிலான சர்வஜன கட்சி என்பன இந்த பேரணியில் பங்கேற்க போவதில்லை என்று முன்னதாகவே அறிவித்திருந்தனர். இருப்பினும் ஏனைய கூட்டு எதிர்க்கட்சிகள் சமகால அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிராக இந்த மக்கள் பேரணியை தாங்கள் நிச்சயமாக நடத்த உள்ளதாக அறிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளை இந்த மக்கள் பேரணியில் பங்கேற்க வைப்பதற்கான முயற்சிகளும் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அவர்கள் பங்கேற்கவில்லை என்பது தொடர்பான அறிவிப்பே தற்போது வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வாகனங்களுக்கான வரி அதிகரிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வரவு செலவு திட்டத்தில் ஒவ்வொரு துறைகளிலும் ஏற்படவுள்ள மாற்றங்கள் குறித்து இவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். இந்த நிலையில் வாகன இறக்குமதிக்கான வரி கட்டமைப்பை மாற்றப்போவதாக தெரிய வந்துள்ளது. வாகன இறக்குமதியாளர்களாக நாங்கள் முன்வைக்கும் முக்கியமான கேள்வி என்ன என்றால், வாகனங்களுடைய இறக்குமதிக்கான வரி அதிகரிக்கப்படும் என்றால் வாகனங்களின் விலையும் அதிகரிக்கக்கூடும். இவ்வாறு வாகனங்களுக்கான இறக்குமதி வரி அதிகரிக்கப்பட்டால் சிறிய வாகனங்களிலிருந்து அனைத்து வாகனங்களின் விலைகளிலும் மாற்றம் ஏற்படும். சுமார் பதினைந்து சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதம் வரை வாகனங்களின் விலை அதிகரிக்கக்கூடும். வாகனங்களின் விலை அதிகரிக்கப்பட்டால் வாகனங்களின் கொள்வனவு வீதம் குறையும். இவ்வாறு நடைபெற்றால் எங்களுடைய தொழிலில் பெரும் பாதிப்பு ஏற்படும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எனவே இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் அடிப்படையில் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் வாகன இறக்குமதிக்கான வரி அதிகரிக்கப்பட்டால் இலங்கையில் வாகனங்களின் விலையும் அதிகரிக்கும் என்பது நிச்சயமாக கூறப்படுகிறது.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.